ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜஸ்டின் நில் கவனி சொல். கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமான மனநிலையில் தான் நான் அந்த வீடியோ போடுறேன். என்னென்னா, இந்த பணத்துக்கு இருக்கிற மதிப்பு மனுஷனுக்கு இல்லையே நண்பா. நான் இவ்வளோ காலமாக மனுஷன்தான் முக்கியம், நண்பர்கள் தான் முக்கியம், ஃபேமிலி தான் முக்கியம், உறவுகள் தான் முக்கியம்னு நினச்சி நினச்சி இருக்கேன். ஆனால் அவங்க எல்லாருமே பணம் தான் முக்கியம், உறவு முக்கியம் இல்லை, மற்ற எதுவும் முக்கியம் இல்லை, நீ செத்தா கூட சாவு, இன்றைக்கி நீ என்ன எனக்கு வச்சுருக்க, என்ன சேர்த்து வச்சுருக்க, என்ன இருக்குது உங்ககிட்ட, அதுக்கு பதில் சொல்லுன்னு தான் கேட்குறாங்க. இது எனக்கு என்ன எனக்கே புரியல. என்னென்னா, இது ஏதோ படையப்பா படத்தில் ஒரு நைட்டில் இந்த மலையை உடைச்சி அடுத்த நாளில் கோடீஸ்வரன் ஆன கதையாக எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க நண்பா. நம்ம உழைக்கிறோம், உழைப்பு போடுறோம், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் அதுக்கான பிரதிபலன் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் அவங்க யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஜஸ்ட் லைக் தட்னு இன்றைக்கி இன்றைக்கி உழைச்சா நாளைக்கு கோடீஸ்வரன்ற கதையாக, இன்றைக்கி இடம் வாங்கு, இன்றைக்கி வீடை கட்டு, நீ இவ்வளோ பெரிய ஆளானால் தான் உன்னை மதிப்பேன், உனக்கு அப்போ தான் நான் வந்து மரியாதை கொடுப்பேன், அப்போ தான் உன்னோட வந்து நான் வாழ்வேன்ற ரேஞ்சில் இன்றைக்கி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரோடைய மனநிலையும் இப்படி இருக்கே, எனக்கு இது புரியலையே, இது எங்கே கொண்டு போய் விட போகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் என் வாழ்க்கை இந்த விஷயத்தில் ரொம்ப பூந்து பந்தாடுது. ஏன்னா இன்றைக்கி சென்னையில் ஒரு இடத்துல இடம் வாங்கினா குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஐம்பது லட்சம் வேணுங்க. ஒரு வீடு கட்டணும்னா குறைஞ்சபட்சம் முப்பது லட்சம் வேணுங்க. அப்போ ரெண்டு பட்ஜெட் வச்சு பாருங்கள், நெருக்கி எண்பது லட்ச ரூபா ஆச்சு. எண்பது லட்சம் இருந்தால் தான் ஒரு வீடு கட்ட முடியும், வாங்க இடம் வாங்க முடியும். ஆனால் சாதாரணமாக சொல்கிறாங்க, இடத்த வாங்கி வீடை கட்டு, இடத்த வாங்கி வீடை கட்டுன்னு. இது அவங்களால முடியுமான்னு கேட்டால் சத்தியமாக முடியாது. ஆனால் நீ செய், நான் செய்ய மாட்டேன், ஆனால் நீ செய், நீ செய்கிற இடத்துல நான் வாழணும், அவ்வளோதான். புரியுதா? நாங்கள் என்னோடய உழைப்புல உன்னோட கௌரவம் இருக்குது, அது அவங்களோட கௌரவம் இருக்குன்றாங்க. என் உழைப்பில் என் உசுறு போயிடுச்சுன்னா கூட பரவாயில்ல, ஆனால் என்ன எனக்கு நீ வேண்டியதை நீ செஞ்சுட்டு போ அப்படின்னு இந்த உலகத்தில் என்னால் வந்து அதை வந்து எப்படி நான் ஜெயிச்சிருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு இருக்கான்னு கேட்டால் இருக்குது. ஆனால் வந்து அதை வந்து படையப்பா ஸ்டைலில் முடிக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. கஷ்டம் நண்பா, ரொம்ப கஷ்டம். காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, வலிக்குது, ரொம்ப வலிக்குது. காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ காயப்படுத்துவாங்கன்னு தெரியல. நானும் வலியை பொறுத்து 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 போயின்னே இருக்கிறேன். இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கும் தெரியல. ஒன்று அவங்களோட விருப்பத்துக்கு நான் அழிஞ்சிருவேனா, இல்லை என்னோட பொறுமைக்கு நான் அழிய போகிறேன்னா எனக்கு தெரியல. ஆனால் சாதிக்கணுன்ற வெறி மட்டும் என்ற ஒரு பர்சன்ட் கூட குறையல. செஞ்சு சத்தியமாக வாழ்ந்தே தீருவேன், சாதி.